மாந்திரிகம் மயானக்காளி சக்கரம் இந்த மயானக்காளி சக்கரத்தை வந்து நீங்கள் எதிர்பார்த்ததில்லை நிறைய பேர் கேட்டாங்க காளி சக்கரத்தில் வந்து கொஞ்சம் நல்லதாக பார்த்து போடுங்க நல்லதாக பார்த்து செய்து கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க அதுக்காக இந்த மயானக்காளி சக்கரத்தை நான் போட்டிருக்கேன் பாருங்கள் இந்த மயானக்காளி சக்கரத்தை வந்து இதனுடைய கோர்வியை வந்து ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கும் இந்த சக்கரத்தை இந்த சக்கரத்தை வந்து நீட்டாக ஒரு கோடு போட்டிருக்குமா நீட்டாக ஒரு கோடு போட்டிருக்கேன் அந்த நீட் கோடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கூலை வரும் இந்த பக்கம் ஒரு கோடு போட்டிருப்பேன் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் நமக்கு தேடினாக்கா நமக்கு இருக்கிற பிரச்சனைங்க எல்லா தொந்தரவுங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய சக்கரம்னு சொல்லலாம் பாதுகாப்பு சக்கரம்னு சொல்லலாம் எதிரிகளை அழிக்கிற சக்கரம்னு சொல்லலாம் துன்பத்துலேருந்து விடுபடுற சக்கரம்னு சொல்லலாம் துயரத்திலிருந்து விடுபடுற சக்கரம் சொல்லலாம் கஷ்டத்துலேருந்து விடுபடுற சக்கரன்னு சொல்லலாம் சேவன பாதிப்புலேருந்து விடுபடுற சக்கரம் சொல்லலாம் அது முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு வந்து இந்த கருச்சிதவி ஏற்படும் அந்த கருச்சிதவி ஏற்படுறதுக்கு உண்டான சக்கரம் அந்த கருச்சிதவி ஏற்படுறதுலேருந்து காப்பாற்றுறதுக்கு உண்டான சக்கரன்னு சொல்லலாம் இந்த சக்கரமே வந்து எல்லா விதமான துன்பத்துக்கும் துயரத்துக்கும் கஷ்டத்துக்கும் வேதனைக்கும் ஏவல் மாந்திரிகத்துக்கும்ி சூனியத்துக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு வழி கொடுக்கறதுக்கு இந்த சக்கரம் கண்டிப்பாக வேலை செய்யும் எட்டு பேர் தான் கேட்டிருந்தாங்க எட்டு பேர் கேட்டிருந்தாலும் பரவாயில்லை இந்த சக்கரத்தை நல்ல சக்கரத்தை கேட்டிருக்காங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த எலுமிச்சம் வாழ்த்துங்களை வந்து கண்டிப்பாக அந்த சக்கரத்தை போட்டாக்கா இது பிரயோகம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த சக்கரத்துக்கு எலுமிஷன் வழி கொடுத்துருந்தோம் என்னால் வந்து இந்த இந்த நம்ம அச்சாரத்துல தான் வைக்கணும் நான் உங்களுக்கு சரியாக தெரியாதுன்றதுக்காக நானே இந்த மாதிரி வச்சுருக்கேன் அச்சாரம் நல்லா தெரியணும் உங்களுக்கு நல்லபடியாக விளக்காமல் போகக்கூடாதுன்றதுக்காக தான் இதை செஞ்சுருக்கேன் இதில் பாருங்கள் இது எழுதிட்டீங்க இதுக்கு வந்து மூல மந்திரம் ஓம் லம் ஓம் நங் ஓம் நசி எழுதிட்டிங்களா இந்த பாருங்க பாருங்க ஓம் நசி ஓம் நங் ஓம் லம் இதில் வந்து இந்த இங்கே மட்டும் பாருங்கள் ரெண்டு எழுத்து வர ஒரு எழுத்து மட்டும் தான் வரும் அந்த லம்முன்ற எழுத்து மட்டும் ஒரே ஒரு எழுத்து தான் வரும் மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஓம் ல ஓம் லம்ன்ற வந்து சேர்ந்து வரும் இங்கே மட்டும் அந்த லம்ன்ற இடத்துல மட்டும் ஒரே பக்கம் தான் வரும் நடுவில் ஒரு ஓம் வரும் கீழே நசி வரும் இங்கே ஒரு ஓம் வரும் அதுக்கப்புறம் ஒரு நசி வரும் நல்லா பார்த்துக்குங்க இதை வந்து பேப்பரில் எழுதி காட்டியே இருக்கலாம் கொஞ்சம் அதிகமான வேலை இருக்கிறதுனால இதை செஞ்சுருக்கேன் ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்த்திங்கன்னா நல்லா புரியத்துக்க ஆரம்பிச்சிடும் இந்த சக்கரத்தை நம்ம போட்டு ஒருத்தருக்கு எதுக்கு செய்கிறேன் கேட்டிங்கனாக்கா இது எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா சிவனும் சக்தியும் சேர்ந்த மாதிரியே இருக்கும் அந்த சக்கரம் அப்படி வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை குடும்ப ஒற்றுமை தொழிலில் வந்து நல்ல வருமானம் நிலையில்லாத கஷ்டம் வந்து ஒரு குடும்பத்தை போட்டு பாதிச்சுக்கிட்டு இருந்தாக்கா அதுக்கு உண்டான இந்த சக்கரத்தை நீங்கள் போட்டு செய் போட்டு கொடுத்தீங்களா கண்டிப்பாக இதிலேருந்து அதுலேருந்து அதான் கேட்டிங்கன்னாக்கா வருமான தடை முக்கியமாக வந்து ஒரு மனுஷன் வாழணும்னு கேட்டிங்கனாக்கா எது இருந்தால் வாழ்கிறாங்களோ இல்லை தெரியாது பணம் இருந்தால் தான் அந்த உலகத்தில் வாழ முடியுன்ற ஒரு நிலைக்கு எல்லாம் தள்ளப்பட்டுட்டாங்க அன்பு இல்லாருக்கு அருள் இல்லை பொருள் இல்லாருக்கு இவ்வுலகமே இல்லைன்னு வந்து சொல்கிறாங்க அது அது நானும் ஒரு டைமில் அனுபவிச்சுருக்குறேன் அதனால் வந்து இந்த அனுபவத்தை முதல்ல வச்சுக்கிட்டு இவங்களுக்கு வந்து சேர்த்து வந்து சக்கரத்தை வந்து தகுட்டில் எழுதுறீங்க தகுட்டில் எழுதி முடித்த உடனே இதுக்கு வந்து நம்ம எந்திரம் சுற்றி அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா மந்திர சுற்றியெல்லாம் எல்லாம் பண்ணுறீங்க அந்த எந்திரத்தை சுற்றி பண்ணும்போது வந்து இந்த எந்திரத்தை எழுதிட்டிங்களா எழுதும்போது வந்து நல்லா சூப்பராக போட்டு எழுதி கொடுங்க ஏன்னு கேட்டிங்களா சக்கரத்தை பாருங்கள் பார்த்தாவே அப்படியே கண் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும் அவ்வளோ நல்லா இருக்குது இந்த சக்கரம் போட்டு கொடுத்துட்டு இந்த சக்கரத்தை வந்து எழுதி முடித்த உடனே எப்போவுமே காலினுடைய எந்த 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 எந்திரத்தை எழுதுறது இருந்தாலும் கண்டிப்பாக பக்கத்தில் வந்து ஒரு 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 நூறு நூறு எம்எல் பிளட்டாவது இருந்தால் தான் வேலை செய்யும் கரெக்டாக புரியுங்களா இதை செய்துக்குங்க இதை செய்துட்டு ம எல்லா எல்லா இதை சேர்ந்துட்டிங்களா இது இது காலிக்கு எந்த இது செய்துட்டிங்களா செய்து முடிச்சோன்னா அவள் பொறி கடலெல்லாம் கரெக்டாக சேர்த்து வச்சுக்கோங்க சேர்த்து வச்சுட்டு இதுக்கு காதலாம் கருகு மணியெல்லாம் தேவையில்லை இந்த சக்கரத்தை முடித்த உடனே நீங்கள் அதை சுற்றி பண்ணிட்டீங்க சுற்றி பண்ணிவிட்டு மு முடிச்ச உடனே என்ன பண்ணீங்கன்னா கொஞ்சம் பிளட் வேலை போய்ட்டு அது போட்டு நீங்கள் கழுவிடுங்க அது தொடச்சாவே போதும் உங்களுக்கு நல்லா வேலை சேர்த்துக்க ஆரம்பிச்சிடும் அது தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து கேட்டிங்களாக்கா இங்கே ஒரு பொம்மை வைக்கணும் இதுக்கு நாலு பொம்மை வைக்கணும் நாலு பொம்மை செஞ்சு வைக்கணும் இது நாலு நல்லா இல்லை நீங்கள் பார்த்து செஞ்சுக்கங்க நாலு பொம்மை இப்போ நான் வைக்க முடியாது இங்கே ஒரு பொம்மை வைக்கணும் இங்கே ஒரு பொம்மை வைக்கணும் இந்த மொழியில் ஒரு பொம்மை நாலு பொம்மை கரெக்டாக வரணும் ஒரு பொம்மை ரெண்டு பொம்மை மூ மூணு பொம்மை நாலு பொம்மை கரெக்டாக வரணும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கலசம் வரணும் இந்த இடத்துல ஒரு கலசம் இந்த இடத்துல வந்து கலசமெல்லாம் வைக்கலாம் என்கிட்ட இங்கே இருக்குது கலசமெல்லாம் இங்கே இருக்குது ஆனால் அது உங்களுக்கு வந்து இந்த எழுத்து தெரிய மாட்டேங்குது அதனால தான் அந்த கலசத்தை நான் வந்து வைக்கல இந்த இடத்துல அதனால் என்ன பண்ணிங்கன்னா இது பாருங்கள் நாலு வந்து பார்த்திங்கன்னா நாலு பொம்மை செய்து நாலு பாத்திரத்தில் செஞ்சிட்றீங்க நடுவில் வந்து பெரிய கலசம் வைக்கிறீங்க இந்த பக்கம் ஒரு கலசம் இந்த பக்கம் ஒரு கலசம் சரி கலசம் உங்ககிட்ட இல்லை செய்ய முடியல அந்த கலசத்துக்கு வந்து அந்த இருபத்தி ஏழு வகையான மூலிகை நூற்றி எட்டு வகையான மூலிகை இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா ரெண்டு தேங்காய் வாங்கிக்கோங்க தேங்காயும் வந்து முக்கண்ணன் சூரத்துக்கு அதிபதி தான் அதை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி அது ரெண்டு தேங்காய் என்ன பண்ணால் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு அந்த வந்து மஞ்சள் குங்குமத்தை கரெக்டாக வச்சுக்கோங்க தேங்காயை எப்போ வாங்கினாலும் மாந்திரிகத்துக்கு நீங்கள் பண்ணுறதுக்கு வாங்கினாலும் தேங்காய் மேலே இருக்கிற அந்த நாரையெல்லாம் பிச்சு எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவிக்குங்க கழுவிட்டீங்களா உங்களுக்கு நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும் புரியுதுங்களா இது வந்து நீங்க இந்த எந்தெந்த இடத்துல வந்து நம்மளுக்கு நாலு வந்து பாருங்க இந்த இந்த பக்கம் கோடு இந்த பக்கம் அங்கெல்லாம் முட்டை வரணும் அங்கெல்லாம் முட்டை வரணும் அந்த இடத்துல எல்லாம் முட்டை வரணும் எல்லா இடத்துலயும் முட்டை வரணும் இங்கே நான் எலுமிச்சை மேலே தான் வச்சுருக்கேன் நீங்கள் முட்டை வச்சிங்க இந்த இதில் மட்டும் இங்கே ஒரு முட்டை இங்கே ஒரு முட்டை வரணும் சென்ட்ரில் ஒரு எலுமிச்சம் மேடம் மேலே ஒரு எலுமிச்சை மேலே வரணும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு முட்டை இங்கே ஒரு முட்டை வரும் சென்ட்ரல் ஒருமிஷமாக மேலே ஒரு எலுமிச்சி மேலே வரணும் இங்கே மட்டும் வந்து கேட்டிங்கன்னா ஒரே முட்டை மட்டும் தான் மேலே எலுமிச்சி மேலே வரணும் நாலு இடத்துல மட்டும் ரெண்டு ரெண்டு முட்டை வைங்க இந்துங்களே வந்து கரெக்டாக முட்டை வச்சு விட்ருங்க முட்டை வச்சுட்டு என்ன பண்ணிங்க கேட்டிங்கன்னா இது செய்து கொடுங்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னாக்கா தொழிலுக்காக முக்கியமாக தொழிலுக்காக அப்புறம் இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த கருச்ச உதவி சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா குழந்தைங்க நிற்கி நின்று போயிடுது அதுக்கப்புறம் ஒரு குழந்தை பிறந்துடும் மறு குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க அந்த குழந்தை அவங்களுக்கு நிற்காம நிற்காம போய்கிட்டே இருக்கும் கதலையும் மலடுன்னு வாங்க தேவை இந்த மலட்டிலே வந்து பல மலடு இருக்குது புரியுதுங்களா அபிவிருத்தி ம இருக்குது கதலி மலடுங்கிறது பல மலடுங்க அதில் வந்து இது கதலை மரடுக்கு மட்டும்தான் வேலை செய்யும் வேறு எதுக்குமே வேலை செய்யாது கதலை மர என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு குழந்தை பிறக்கும் மறு குழந்தை வந்து வருஷ கணக்கில் காத்துக்கிட்டு இருந்தால் அதுக்கப்புறந்தான் வர வேண்டியதாக இருக்கும் அதுக்கு உண்டான வேலை இந்த வேலை செய்யணும் இந்த வேலை செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா வட்டக்கல்லி வட்டக்கல் இலைக்கல் இந்த மூணு கல்லியுமே தேவைப்படும் இந்த மூணு கல்லியுமே எடுத்து அந்த கல்லியில் இருக்கிற அந்த முள்ளெல்லாம் பறிச்சு எடுத்துங்க அந்த பொம்மைக்கு அந்த முள்ளு தான் குத்து வேண்டியதாக இருக்கும் ஏன்னாக்கா அவங்க வர்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேயை பிடிச்சிருக்கு பிசாசு பிடிச்சிருக்குது காற்று கருப்பு பிடிச்சிருக்குது கேட்டினாக்க அந்த சதுரக்கல்லியும் வட்டக்கல் அதுக்கப்புறம் இலைக்கல் இந்த மூணு கல்யினுடைய பால் அதுக்கப்புறம் வந்து விபூதியை வந்து நீங்கள் அந்த பாலை விட்டு நீங்கள் நல்லா பிசந்து வச்சுக்கணும் அது வந்து நீங்கள் காய வச்சு ஒருத்தான் திருப்பி தூள் ஆகிடும் அது இருக்கணும் அந்த சதுரக்கல்லிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உள்ளே இருக்கிற வந்து அந்த சதையை எடுத்துக்கணும் சதப்பகுதி எடுத்துக்கணும் அந்த சதரப்பகுதியை எடுத்து அதை நல்லா காய வைக்கணும் வட்டக்கல்லியை எடுத்து வச்சுக்கணும் அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா அதே சதுரக்கல்லி வட்டக்கல்லி அந்த இலைக்கல்லேயே வந்து மாந்திரிகத்தில் மிகப்பெரிய வேலையெல்லாம் செய்திடலாம் இல்லை என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா பொம்மைக்கு வந்து கயிறை செய்தால் கல்லி சதையிலே வந்து சாம்பில் சேர்த்து மண்ணை சேர்த்து காலடி மண்ணை சேர்த்து போட்டிங்கன்னாக்கா அந்த தேகம் உடம்பெல்லாம் புண்ணாகுது பார்த்தீங்களா உடம்பெல்லாம் புண்ணு அது எந்த இடத்துக்கு போனாலும் நல்லா இல்லை நாட்டு மரத்துக்கு போனாலும் நல்லா எதுவும் நல்லா இல்லை ஒரு புண்ணு நல்லா இன்னொரு புண்ணு வந்தது இன்னொரு ஒரு இடத்துல வந்து கொப்பலை மாதிரி ஏற்பட்டால் இன்னொரு இடத்துல கொப்பள மாதிரி வந்தது ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தலையில் வந்து ஒரு பக்கம் சிலந்த மாதிரி ஆச்சு இன்னொரு பக்கம் இது வந்து கேட்டிங்கன்னாக்கா அந்த சதுரக்கல்லி வட்டைக்கல்லி அதுக்கப்புறம் இலைக்கல்லியை வச்சு செய்கிறது தான் வேலை அந்த பாலை ஊற்றி செய்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பலியெல்லாம் கொடுத்துட்டு இந்த சக்கரத்தை போட்டு இந்த சக்கரத்தில் வந்து நல்ல விஷயத்தையும் அதாவது நான் கெட்டது ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு வந்து அதை கழித்து அவங்களுக்கு நல்லதையும் செய்யலாம் இல்லை நீங்களே கூட கெட்டது செய்யலாம் செய்து கொடுக்கும்போது பார்த்து செய்து கொடுங்க இந்த சக்கரத்தை போட்டு போட்டு தகுடில் போட்டு அதுக்கு அதெல்லாம் செய்து முடிச்சுட்டு அந்த இலைக்கள்ளி ப அதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் பொம்மையை செய்து ஏற்றி இறக்கிறீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து மொத்தமே அதை தலை புஜம் அதை சொல்கிறேன் சொல்கிறாங்க இந்த பக்கம் சொல்கிறேன் இந்த பக்கம் சொல்கிறேன் இந்த பொம்மையை செய்துட்டீங்க இலைக்கா அந்த இலைக்கல்லி அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னாக்கா நம்ம விபூதி இல்லாட்டி சாம்பல் அவங்க காலடி மண் அந்த ஊர் மண்ணை அதை வச்சு நீங்கள் பொம்மை செய்துட்டு வச்சிங்களேன் இது அவங்க தலை மேலே வச்சு எலுமிச்சம்பழத்தை வந்து மூணு மூணு எலுமிச்சம் தான் கட் பண்ணி அவங்களுக்கு செய்வன பாதிப்புலேருந்து முழுமையான விடுப விடுதலை கிடைச்சிடும் அதுவே நீங்கள் ஆலை இல்லாமல் எதிரி ஓரத்தருக்கு வந்து அதையே இலைக்கல்லி சதுரக்கல்லி வட்டக்கல்லி அந்த முள் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பால்லேயே வந்து விபூதி பண்ணி அந்த ச அதுக்கு அதில் வந்து இருக்கிற சத பகுதியிலே வந்து நீங்கள் ஒரு உருவத்தை செய்துட்டு அந்த காலடி மண் கலந்து காண்டி நீங்கள் குத்துனீங்களாக்கா அவன் வருஷம் போல் சூரிய சரங்களே வாங்கி செத்து போயிடணும் புரியுதுங்களா அந்த அளவுக்கு ஜென்மம் பூரா அந்த அது நோய் போகவே போகாது இதுக்கு மாற்று வேலையே கிடையாது இதுக்கு மாற்று வேலை இல்லைன்னு சொன்னீங்கன்னாக்கா இதுக்கு வந்து இந்த மயான காளிக்கு வந்து எது தெரியுமா நம்ம ருத்ரகாளி போட்டால் தான் செட் ஆகும் ருத்ரகாளி போட்டு செட்டு பண்ணாக்கா அதாவது நீங்கள் ஒரு முறை செய்துடுறீங்க அவங்க ரெண்டு முறை அந்த மாந்திரிகத்தை உடைச்சா தான் அதுக்கு உண்டான விடுதலை அவங்களுக்கு கிடைக்கும் அவ்வளோ மோசமான வேலை இந்த வேலை கொடூரமானதுன்னு கூட சொல்லலாம் இது கொடூரக்காளி சக்கரம்னு சொல்லிடலாம் காளி சக்கரன்றது வந்து அதாவது காலி சக்கரம் என்னென்னு கேட்டீங்கன்னாக்கா மயானத்திலும் சாம்பிரத்துல சேர்த்தேன் அப்படி கிடையாது பூமியில் வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் மயானத்தில் கூட்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு சக்கரம் இந்த சக்கரம் புரியுதுங்களா நிறைய பேர் கேட்டாங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன் தெரிஞ்சது மறைக்காமல் செய்யுறதுக்காக செய்திருக்கேன் இந்த சக்கரத்தை பார்த்தாவே ஒரு மாதிரியாக இருக்கும் அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இலைக்கள்ளி சாறு இலைக்கலியு சாதம் அந்த எத இலத்தை வந்து சேர்த்து வச்சு நீங்கள் செய்து பாருங்க நீங்கள் உடம்பு நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரி ஆகிடும் அளவுக்கு ஒரு மோசமான சக்கரமாக இருக்கும் அந்த சக்கரம் இந்த சக்கரத்தை நீங்கள் போட்டு செய்யுங்க செய்து அவங்களுக்கு வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அந்த இதை செய்துட்டு அது சோ ஷோல்ட்ரு மேலே வச்சு தலை மேலே வச்சு கழுத்து மேலே வச்சு அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா மார்பு ஆண் அந்த மார்பு மேலே வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய தொட மேலாம் வச்சு எலுமிச்சி மேத்த கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை சுற்றி அதை கொண்டு போய்ட்டு நீங்கள் எரிக்கலாம் எரிக்கணும் நிறைய கற்பூரம் போட்டு எரிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் இறக்கஞ்சி எருக்கனுடைய குச்சி போட்டு எரிக்க வேண்டியதாக இருக்கும் அத்தி குச்சி போட்டு எரிக்க வேண்டியதாக இருக்கும் அவங்கள்ட்ட வந்து கேட்டீங்கன்னாக்கா இந்த பலசறுக்கு கடையில் விற்பாங்க பாருங்கள் வீட்டுக்குள்ளே ஓமம் வளர்க்குறதுக்கு அது காயெல்லாம் கூட போட்டு எரிக்கலாம் நீங்கள் எரிச்சா ஒரு பிரச்சனை இல்லை நல்லதாக தான் நடக்கும் அவங்களுக்கு இதை பார்த்து நீங்கள் செய்து கொடுங்க செய்து கொடுக்குறதுக்கு முன்னாடி இந்த சக்கரத்தை போகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்திங்கன்னாக்கா இந்த சக்கரத்தில் இருக்கிற ஏழுத்தர நாள் ராமதை வச்சிங்க ஓம் லம் ஓம் நங் ஓம் நசி அங்கேருந்து வந்தீங்கன்னாக்கா ஓம் நசி ஓம் நங் ஓம் லம் புரியுதுங்களா மேலே வந்து ஓம் நசி கீழே பார்த்தீங்கன்னா நசி ஓம் இதுதான் உங்களுடைய இதனுடைய மூல மந்திரமே இந்த மூலம் இந்த சக்கரத்தை போட்டு இந்த மந்திரத்தை ஏற்றிட்டு இந்த ஆளுநடைய பேருங்களை வந்து கரெக்டாக எழுதிடுங்க இன்னார் வந்து நசிய பண்ணணும் இந்த ஆள் வந்து கெட்டது கெட்டது பணம் இந்த அளவுக்கு வந்து இந்த இந்த பிரச்சனை வந்து விலகணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் எழுதினா தான் அது நடக்கும் வெறும் சக்கரத்தை போட்டு ஏதாலும் நடக்கவே நடக்காது புரியுதுங்களா இங்கே வந்து அவங்களுடைய பேர் எழுதுறீங்க ஓகே அடுத்து வந்து இப்போ கெட்டது நீங்கள் சரிங்களா பேர் எழுதுங்க அதுக்கு கீழே வந்து அவங்களுடைய பேர் அப்படியே எத்தனை பேருக்கு சரிங்களா செஞ்சிடுங்க செஞ்சுடுங்க செஞ்சுட்டு அந்த பொம்மையில் இதில் வந்து குத்தி எதுவும் போய் ஏறி இது பண்ணிவிடுங்க பிரயோகம் பண்ணிவிடுங்க அதே மாதிரி நீங்கள் அவங்க அந்த மாதிரி உடம்பெல்லாம் நோய் பிரச்சனை தொந்தரவு நல்லாவே ஆமாட்டுக்கு கஷ்டப்பட்டு வராங்களா அவங்களுக்கு இந்த சக்கரத்தை போட்டு இதே அச்சாரத்தை போட்டு தலை மேலே வந்து இந்த சொன்ன மாதிரிலாம் ரெண்டு பொம்மை வேணும்ன்ட்டு அந்த ரெண்டு பொம்மையை வந்து பாத்திரத்தில் செய்து அவங்க தலை மேலே வச்சுட்டு மூணு கிலட்சி பயத்தை பலி கொடுக்கணும் அப்படியே சோழர் மேலே வச்சுட்டு அது மூணு நிலமிஷ பயத்தை கொடுக்கணும் இந்த பக்கம் மூணு கொடுத்து சொல்லுங்கள் மார்பான வச்சு ரெண்டு மூணு கொடு கொடுத்து சொல்லுங்க தொட மேலே அப்புறம் கேட்டீங்களா மர்மஸ்தானத்துங்களாண்ட மர்மஸ்தானம்னாக்கா அதுக்காக அவங்க மகம் வச்சு அசிங்கப்படுத்தி அப்படியே அவங்க மேலே வச்ச மடியில் வச்சவ சரியாக போடும் ஆட்டோமேட்டிக்காக செய்து கொடுங்க முதுகு பக்கமாக வச்சு நீங்கள் கட் பண்ணும் உங்களுக்கு ரெண்டு பேர் தேவைப்படுறதுக்கெல்லாம் அங்கே வேலைக்கலாம் சரிங்களா இதை பார்த்து கரெக்டாக செய்து கொடுங்க ஒரு எந்திரத்தையும் சரி ஒரு மந்திரத்தையும் சரி பிரயோகம் பண்ணும்போது மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும் ஏன்னு கேட்டிங்கனாக்கா மந்திரமோ எந்திரமோ நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அதுவாகவே மாறி கொஞ்சம் நீ அவங்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும் நல்லபடியாக கிடைக்கும் நல்லதாகவும் கிடைக்கும் கவலைப்படாதீங்க ஒரு வேலை செய்கிறோம் ரெண்டு வேலை செய்கிறோம் மூணு வேலை செய்கிறோம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே முறையில் பிரயோகம் பண்ணிடலாம் இது செய்து கொடுத்துட்டிங்களா அவங்க வந்து போய் நல்லா வந்து நீங்களே கூட மருந்து கொடுக்கலாம் அந்த வந்து அது இருக்கல உடம்புக்குள்ளே வந்து அதே மாதிரி வந்து கை கால் வராமல் இருக்கிறாங்க தலைவலியாக இருக்கிறாங்க தலையெல்லாம் வந்து புண்ணு குடிச்சி மாதிரி இருக்குது காலெல்லாம் வந்து புண்ணு குடிச்சி மாதிரி இருக்குது நல்லா தான் ஆக இருக்குது நிறைய பிரச்சனையாக இருக்குது வயிற்று வலி போகலை கரு நின்று சிதை வாய்ப்பு அடிக்கடிக்கு ஒரு குழந்தைக்கு மேலே இல்லை எனக்கு என்ன பார்த்தாலும் செட் ஆகலை என்னால் வந்து கை கால் வந்து வராமல் போயிருக்குது எல்லாத்துக்குமே கட்டிங்களா அந்த வட்டக்களி சதுரக்களி இடைக்களியை வச்சு நம்ம செய்யக்கூடிய அந்த வேலை தான் இந்த வேலையை நீங்கள் செய்து கொடுத்தீங்களாக்கா அவங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் நல்ல விதமாக நடக்கும் நீங்கள் செய்து கொடுங்க நம்ம சேனலை பார்க்குறீங்க உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக மூச்சு மூச்சு வாங்க ஸ்பேசி இன்னும் நிறைய இன்னும் இன்னும் மூணு சக்கரம் கேட்டிருக்கீங்களே ஒன்று கேட்டிங்கனாக்கா வாழை வைக்க வாழை பரமேஸ்வரியோட சக்கரத்தை கேட்டிருக்கீங்க அதனால் ரொம்ப ரேரு ரொம்ப ரிஸ்க் மே மேக்ஸிமம் ரொம்ப நேரம் ஆகும் அதெல்லாம் போட்டு கொடுக்குறேன் அதுக்கப்புறம் நிறைய கேட்டுருக்கீங்க பத்திரக்காளி நல்லா கேட்டிருக்கீங்க நான் உடனே செய்து கொடுக்குறேன் நீங்கள் பாருங்கள் நம்ம சேனலை பார்த்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஏன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு சந்தோஷத்துக்காக நான் போட்டுடுறேன் ஏன் சந்தோஷத்துக்காக அது ஒரு வேலைன்னா செய்யுங்க மற்றபடியாக வந்து வேறு எதுவும் உங்கள் கையில் செய்து கொடுக்குறேன் நீங்கள் பாருங்கள் பார்த்துட்டு எனக்கு ஒரு நல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க இன்னும் நான் சந்தோஷமாக உங்களுக்கு நான் போட்டு தரேன் நான் போடுறதுக்கு ஒவ்வொரு வீடியோவும் போகிறதுக்கு முன்னாடி மே மேக்ஸிமம் வந்து எல்லா வேலையும் செய்து முடிச்சுட்டு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் டைமிங் எடுப்பேன் எடுத்து எந்த விதமான வார்த்தையும் இல்லாமல் ஆரம்ப காலத்தில் நான் போடும்போது வந்து இது யாரும் கேட்க மாட்டாங்களோ அப்படின்னு நினச்சேன் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்காக தான் செய்து கொடுக்குறேன் பாருங்கள் நீங்களும் சந்தோஷமாக பாருங்கள் நல்லபடியாக செய்து கொடுங்க நல்லதே நடக்கட்டும் நல்லபடியாக நடக்கட்டும் இன்னொரு நல்ல பதிவில் வந்து முக்கியமான பதிவுகள் இதுக்கப்புறம் சந்திப்போம் நன்றி வணக்கம்